15ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் தோல்வியடைந்து விட்டோம். வாக்கெண்ண எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய மூன்றாம் கொத்தரு வீட்டிலேயே நாங்கள் இருக்கிறோம். ஒரு 12 மணியை கடக்கிற பொழுது வந்து வாக்கெண்ண சென்ற எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லோரும் வந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 1 மணியை கடக்கிறது வந்து ஒரு 100க்கு மேற்பட்டவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அப்போ நேரம் கடந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு கட்டத்தில் நாங்கள் ஆட்களை ஏதோ ஒரு வகையில் நாங்கள் ஆட்களுக்கு ஒரு கருத்தை சொல்லி ஆறுதல் படுத்தி வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சொல்லிவிட்டு வெளியில் ஒரு 100 அடி கொட்டல் போடப்பட்டிருந்தது கொட்டகை. தலைவருடைய வீட்டு முன் பிராந்தையிலே கொஞ்சம் பேர் இருந்து கதைத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் போய் தலைவரிடம் சொன்னேன், நேரம் போய்கொண்டிருக்கிறது, நாங்கள் உறுப்பினர்களோடு ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தையை கதைத்து அனுப்புவோம் என்று சொல்லி. அப்போ எல்லோரும் வந்தார்கள், மணிவண்ணனும் வந்தார். அப்போ அந்த இடத்திலே வந்து தலைவர் ஆரம்பத்திலே கருத்தை சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்து விட்டு அமருகிற பொழுது, மணிவண்ணன் கதைக்கு தொடங்குகிற பொழுது, அப்போ அவர் ஒரு இடத்துல சொன்னார் என்னென்னு சொன்னால், 13 வேண்டாம் என்றால் இந்தியாவுக்கு பிடிக்காது, சமஷ்டி வேணுமென்றது இலங்கைக்கு பிடிக்காது, நாங்கள் 13 வேண்டாம் சமஷ்டி வேணும் என்று சொல்லிக்கொண்டு அரசியல் செய்கிறன்றது ஒரு நாளும் இதில் முன்னும் போயிடாது, இது மக்களை ஏமாத்துகிற ஒரு வேலை, நாங்கள் இதை பற்றி கதைக்காமல் அரசியல் செய்தால் தான் நல்லா, இல்லைண்டா ஏமாத்துற வேலை என்று சொல்லி சொல்ல அங்கிருந்து ஒரு பெண்மணி எழும்பி வந்து அவருக்கு ஒரு கடுமையான வார்த்தையில் வந்து பதிலடி கொடுத்தார். அதோடு மணிவண்ணன் வெளியேறி சென்று விட்டார். அப்பொழுது நாங்கள் அதை பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கவில்லை என்றால் ஒரு தோல்வி மனப்பான்மையில் அவர் அப்படி கதைக்கிறார் என்று சொல்லி பிறகு அவரை ஆசுவாசப்படுத்தி எங்களோடு சேர்த்து பயணித்துக் கொண்டிருந்தோம். இது நான் இதை பற்றி அதை பற்றி அவரை பற்றி அதிகம் கதைக்க விரும்பவில்லை. இதுதான் அவருடைய 13ஐ வேண்டாம் என்று சொன்னால் இந்தியாவுக்கு பிடிக்காது, சமஸ்டி வேண்டுமென்றால் இலங்கைக்கு பிடிக்காது, ரெண்டு அரசுகளும் சேர்ந்து எங்களை வெல்ல விடாது, அது ரெண்டு அரசுகளும் எங்களை தோற்கடிப்பதற்கு தொடர்ச்சியாகவே முயன்று கொண்டு இருந்தது என்பது நாங்கள் வெளிப்படையாக சொல்லுகிற ஒரு விடயம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தொடர்ந்து எங்கேயொரு இடத்திலே வந்து பயணிக்க முடியாத ஒரு நிலைமையில் தான் அவர் இந்த அமைப்போடு தொடர்ந்து இருக்க முடியாத நிலைமை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதுதான் அதில் நான் சொல்லக்கூடிய விடயம்.